நீங்க ஒண்ணுமே இல்லை, இந்த மாதிரி இந்த ரபியுல் அவ்வல் மாசத்துல கந்தூரினோ அல்லது ஸ்பெஷலா மீலாதோ பர்த்டே கொண்டாடுறாங்களோ போய் கேளுங்க, ஏன்பா இதை செய்றீங்க? நாங்க ரசூலுல்லாவை நேசிக்கிறோம், ரசூலுல்லாவை நேசிக்கிறதுனால ரசூலுல்லாவுடைய புகழை நாங்க சொல்றோம், மக்களுக்கு எடுத்து சொல்றோம், இது தவறா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அல்லாஹ்வுடைய தூதரை நேசிப்பது தவறே கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதரை நேசிப்பது ஈமான்ல ஒரு பகுதி. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லா யுமினு அஹதுக்கும், உங்கள ஒருத்தர் ஈமான் கொள்ளவே மாட்டீங்க எது வரைக்கும் என்று சொன்னால், ஹத்தா அகூன அஹப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். உங்களுடைய பிள்ளைகளை விட, உங்களுடைய பெற்றோர்களை விட, இன்னும் சொல்ல போனால் ஒட்டுமொத்த உலக மக்களை விடவும் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்காத வரைக்கும் நீங்க மூமினே இல்லைன்ட்டாங்க ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாவை நேசிச்சா தான் நாங்க மூமின். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், அன் நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். இந்த நபி முஹம்மது நபி என்பவர் மூமின்களோட உயிரை விட மேலானவங்க. ரசூலுல்லாவை உசுரை விட மேலா மதிக்கணும். எந்த ஒரு மனிதனும் உயிரை விட மேலாக மதிக்கக்கூடிய உலகத்துல ஒண்ணுமே கிடையாது. உசுரைத்தான் நாம ஃபர்ஸ்ட் லவ் பண்ணணும், உசுரைத்தான் நாங்க ஃபர்ஸ்ட் நேசிக்கணும். உசுரை விட வேற ஒண்ணும் கிடையாது. யாருக்காக வேண்டியும் உசுரை இழக்கிறன்றதுக்கு அனுமதி மார்க்கத்துல கிடையாது. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதரா உயிரான்னு வரும்போது அல்லாஹ்வுடைய தூதருக்கு தான் ப்ரையாரிட்டி கொடுக்கணும். மார்க்கம் அதைத்தான் சொல்லுது. நீங்க அப்படி சொல்லாத வரைக்கும், நீங்க அப்படி நம்பாத வரைக்கும் நீங்க ஈமான் கொள்ளவே முடியாது என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நான் என்ன தவிர நான் என்ன தவிர ஒட்டுமொத்த உலகத்திலேயுமே உங்களை தான் நான் நேசிக்கிறேன். நீங்களா நானாண்டு வரும்போது நான் தான், ஆனா மற்ற எல்லாரை விட உங்களை தான் நான் நேசிக்கிறேன்றாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க மூமின் ஆக முடியாது, ஈமான் கொண்டவராக முடியாது, உங்களை விட என்ன நீங்க நேசிக்கணும், அப்பதான் மூமினாக முடியும். முன்னோனே அல்லாஹ்வின் மீது சத்தியமாக ஒட்டுமொத்த உலகத்திலே உங்களை தான் நான் என்னை விட உங்களை தான் நான் நேசிக்கிறேன் என்று சொன்ன உடனே தான் அவங்களே ஈமான்தாரின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க. அப்ப நேசம் என்பது அல்லாஹ்வுடைய தூதர் மீது கட்டாயம் இருக்கணும். அந்த நேசம்ண்டா என்ன, அதுதான் பிரச்சனை. நேசம்ண்டா என்ன? ரசூலுல்லாஹ் நேசிக்கிறேன்னு வாயால சொல்றதா, செயல்படுத்தி காட்டுறது, பிராக்டிக்கலா செஞ்சு காட்டுறது. நேசமுண்டா என்னன்றதை அல்லாஹ் குர்ஆன்ல வழிகாட்டுறான். குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ, நீங்க அல்லாஹ்வை நேசிப்பதாக இருந்தால் ஃபத்தபிஊனி, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள், யுஹ்பிபுக்கும் உல்லா, அல்லாஹ் உங்களை நேசிப்பான். நேசத்துக்குரிய வரையறை என்ன தெரியுமா? உண்மையில அல்லாஹ்வை நாங்க நேசிக்கிறோம், அல்லாஹ் மேல நாங்க எங்களுக்கு லவ் இருக்குது. அதை லவ் எப்படி வெளிப்படுத்தணும், அந்த அன்பை எப்படி வெளிப்படுத்தணும்? அல்லாஹ் சொல்கிறான், நபிக்கு சொல்ல சொல்றான், நபியை நீங்க மக்களுக்கு சொல்லுங்க, அல்லாஹ்வை நேசிக்கிறான்னா அல்லாஹ்வை பின்பற்ற இயலாது. அல்லாஹ் பின்பற்றலாமா? அல்லாஹ்வுக்கு தூக்கம் கிடையாது, நம்ம தூங்காம இருக்கலாமா? அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை, சாப்பிட மாட்டான், நமக்கு அப்படி இருக்கலாமா? அப்ப அல்லாஹ்வை பின்பற்ற முடியாது. அதனால அல்லாஹ் சொல்றான், என்ன நீங்க நேசிக்கிறீங்களா, ரசூலுல்லாஹ் பின்பற்றுங்க. ரசூலுல்லாஹ் பின்பற்றுறதுதான் நேசம். அப்ப நேசத்துக்குரிய அளவுகோல் என்னன்னு கேட்டா பின்பற்றுவதுதான் நேசம். ரசூலுல்லாஹ்வை பின்பற்றுங்க, ரசூலுல்லாஹ் சொன்னதை செய்யுங்க, பிற மத கலாச்சாரத்தை செய்யாதீங்கன்னா அதை நீங்க செய்யாதீங்க, அதான் ரசூலுல்லாஹ்வை நேசிக்கிறது.
என்ன நடக்குதுன்னு கேட்டா, ரசூலுல்லாவை நேசிக்கிறோம்ன்ற பேர்ல ரசூலுல்லாவை புகழ்றது தான் நேசிக்கிறதுன்னு நினைச்சிட்டாங்க. எல்லாத்தையுமே தலைகீழாக புரிந்து சமுதாயத்தை நரகப்படுகொலிக்குள்ள தள்ளக்கூடிய வேலையை தான் இந்த மீலாதுன்ற பேர்ல செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. என்ன ரசூலுல்லாவை நேசிக்கிறோம் என்ன நினைக்கிறாங்கண்டா, ரசூல்லா இந்த ஆன்மீக தலைவர், நம் உயிரை விட மேலாக மதிக்கக்கூடிய தலைவர், இந்த பழைய காலத்தில் அல்லது இப்ப இருக்கக்கூடிய இந்த அரசியல்வாதிகளை போல நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கூப்பிட்டு வச்சுக்கிட்டு மாமன்னரேன்னு சொல்லி ரசூல்லா புகழணும், பராக் பராக் இதோ வருகிறார், அப்படிப்பட்ட மன்னர் வருகிறார், இப்படிப்பட்ட மன்னர் வருகிறார்னு ரசூல்லா சந்தோஷப்படுவாங்கன்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி ரசூல்லா சொல்லவே இல்லை. அந்த தலைவர் இஸ்லாத்துல கிடையாது, அப்படி ஒரு தூதர் இஸ்லாத்துல இல்லை. இஸ்லாத்துல சொல்லப்பட்ட தலைவர் எப்படி தெரியுமா? ரசூல்லா எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா? ரசூல்லா எப்படி தெரியுமா தன்னை புகழ சொல்றாங்க? மக்களே நீங்க என்ன செய்யுங்கன்னு கேட்டா, ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை எப்படி கிறிஸ்தவர்கள் நசாராக்கள் அளவு கடந்து புகழ்ந்தாங்களோ அதே மாதிரி என்ன புகழ்ந்துடாதீங்க. அவங்க என்ன செஞ்சாங்க? அல்லாஹ்வுடைய மகன்ட்டாங்க. சாதாரண மனிதர்னு சொன்னா அதுல தரக்குறைவு, அது வந்து ஏற்றம் இல்லை, சிறப்பில்லை, புகழ்ச்சி இல்லைன்னு நினைச்சதுனால நான் வந்து அல்லாஹ்வுடைய மகன்னு சொல்லிடுவோம். அப்ப என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா, இந்த மாதிரி என்ன செய்யணும், நம்ம வந்து ரசூல்லாவை பு ரசூல்லா சொல்றாங்க அப்படி புகழாதீங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை எப்படி அந்த மக்கள் அளவு கடந்து புகழ்ந்து கடவுள் அந்தஸ்துல கொண்டு போய் வச்சாங்களோ அந்த மாதிரி வைக்காதீங்க. என்னை புகழணும் என்று சொன்னா அப்துல்லா கூலு அப்துல்லா, அல்லாஹ்வுடைய அடிமைன்னு சொல்லுங்க. அல்லாஹ்வுடைய அடிமைன்னு சொல்றதுதான் புகழ்ச்சி. ரசூலுல்லா அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்லுங்க. ஒரு மனிதரை அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொல்வதை விடவா சிறப்பு? அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்வோட உரையாடக்கூடிய ஒரு நபர் என்று சொல்வதை விட சிறப்பு வேற என்ன இருக்குது? உலகத்துல யாருக்காலும் அந்த சிறப்பு இருக்குமா? நபிமாருக்கு தான் இருக்க போகுது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, என்ன அப்துல்லான்னு சொல்லுங்க, அல்லாஹ்வுடைய அடிமைன்னு சொல்லுங்க. நான் அடிமை தான், தூதர்ன்றதுனால அடிமைன்ற அந்தஸ்தை தாண்டி போக மாட்டேன். அல்லாஹ்வுடைய இடத்துல என்ன கொண்டு போய் வைக்காதீங்க, அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்லுங்க. இன்றைக்கு ரசூல்லா புகழ்ற மக்கள் ரசூல்லா புகழ்கிறோம் இந்த மௌலூதுகள் ஓதுறாங்களா, இதைத்தான் செய்றாங்களா? என்ன சொல்றாங்க? அந்த கஃபாருல் ஹதாயா, நீங்க தான் பாவத்தை மன்னிக்க கூடியவர், மௌலூதுல வரக்கூடிய வரிகள், நீங்க தான் எங்களுடைய கஷ்டத்தை நீக்கக்கூடியவர், நீங்க தான் எங்களுக்கு ரிஸ்க் அளி, இந்த மாதிரி வார்த்தைக்கு வார்த்தை என்ன ரசூல்லாவை புகழ்றோம் என்ற பேர்ல நோய் நிவாரணம் தரக்கூடியவர் என்றெல்லாம் புகழ்கிறார்களே, இது ரசூல்லா சொன்ன அந்த எச்சரிக்கைக்கு உட்படுதா இல்லையா? அளவு கடந்து புகழாதீங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை எப்படி கடவுள் அந்தஸ்துல வச்சாங்களோ அதே மாதிரி கடவுள் அந்தஸ்துக்கு கொண்டு போற கேட்டகரியா இல்லையா? பாவத்தை மன்னிப்பவன் அல்ல, நோய் நிவாரணம் தரக்கூடியவன் அல்ல, அல்லாஹ்வுடைய இடத்துல ரசூல்லா கொண்டு போய் வைக்கிறாங்க. ரசூலுல்லா அல்லாஹ்வுடைய தூதரானாலும் இறைவனுடைய அந்தஸ்துக்கு போகவே மாட்டாங்க. அவங்களும் மனிதர், அடிமை. நாங்க எப்படி அடிமை அதே மாதிரி அல்லாஹ்வுக்கு அடிமை. அது போக எக்ஸ்ட்ரா சிறப்பு என்னன்னு கேட்டா தூதர்.
இதை மறந்துடாதீங்கன்னு சொல்லக்கூடிய மார்க்கம் தான் இஸ்லாம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதரை புகழ்வதாக இருந்தால் வரம்பு மீறி புகழாமல் என்ன சொல்லணும்? அல்லாஹ்வுடைய தூதர், அதைத்தான் நாங்க இன்றைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதருக்கு இறை அந்தஸ்தை கொடுக்காதீங்க, ஆனா உசுரை விட மேலா மதிப்போம். ரசூலுல்லாவுடைய க நடைமுறை, ரசூலுல்லாவுடைய சுன்னத்துன்னு சொன்னா உசுரை கொடுத்து நாங்க பின்பற்றுவோம், யாருக்கும் அதை விட்டு கொடுக்க மாட்டோம். ஒட்டுமொத்த ஊரே வந்து எவன் வந்து நம்மளை விமர்சிச்சாலும் எப்படி நம்மை திட்டினாலும் செய்யறது தான் செய்வோம். சின்ன ஒரு விஷயமா அத்தையாத்துல விரலா சேர்க்கிறன்ற சாதாரண ஒரு விஷயம் மக்களுடைய பார்வையில, எங்களுக்கு அது விட மாட்டோம். ரசூல்லா செஞ்சது ஆதாரபூர்வமான செய்தி, விட மாட்டோம். சின்ன விஷயமா இருந்தாலும் விட்டு கொடுக்க மாட்டோம். ரசூல்லா எதை தடுத்தாங்களோ அதை விட்டு விலகி இருப்போம். அப்ப இதுதான் ரசூல்லாவை சிறப்பிக்கிறது, ரசூலுல்லாவை புகழ்வது. இதைத்தான் நம்ம செய்யணுமே தவிர ரசூல்லா புகழ்றோம்னு வருஷத்துல ஒரு நாளை வச்சுக்கிட்டு அவங்களோட பொக்கெட்டுக்கு வருமானத்தை தேடக்கூடிய செயல் அல்ல. மௌலூதெல்லாம் வந்து ஃப்ரீயா ஓதுவாங்களான்னு சொல்லி பார்த்தா அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. அது ஓதினா அதுக்கு வேற அமௌண்ட்டு. இது விளங்குதா இல்லையா? மார்க்கம்னு தவறா நினைச்சுக்கிட்டு செய்றாங்க. ரசூல்லா புகழ்றேன்னா இதுதான், இப்படித்தான் செய்யணுமோ நினைச்சு மௌலூத் ஓதி கந்தூரி கொண்டாடி கொண்டு இருக்கிறாங்க. இது அவங்களுடைய தவறான நம்பிக்கை. இந்த மௌலூதுக்கும் பர்த்டே கொண்டாடுறதுக்கும் இஸ்லாத்துக்கும் எந்தவித சம்மந்தமும் கிடையாதுன்றதை என்ன செய்யணும், தெளிவாக புரிந்து கொள்ளணும்.